குழந்தைகளா, பெரியவங்களா எல்லாரும் கேளுங்க. இன்னைக்கு நாம ஒரு அழகான விஷயத்தை பத்தி பேசப் போறோம். ஒரு பெரியவங்க சொன்ன ரொம்ப முக்கியமான வார்த்தைகளை வச்சு ஒரு சின்ன கதை பார்க்க போறோம். அந்த பெரியவங்க பேரு எலினார் ரூஸ்வெல்ட். அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? மூன்று வகையான மனித மனங்களோட இயல்பை பத்தி அழகா சொல்லியிருக்காங்க. கவனமாவும் நிதானமாவும் கேளுங்க, அப்பத்தான் உங்களுக்கு புரியும். முதலாவதாக சிறந்த மற்றும் உயர்ந்த மனங்களை குறிச்சு சொல்லும்போது, சிறந்த மனங்கள் எப்பவும் உயர்ந்த கருத்துக்களை பற்றியே விவாதிக்கும் என்றும், இரண்டாவதாக சராசரி மனங்களை குறிச்சு சொல்லும்போது, சராசரி மனங்கள் எப்போதும் நடந்த நிகழ்வுகளைப் பற்றியே விவாதிக்கும் என்றும், மூன்றாவதாக சிறிய மனங்களை குறிச்சு சொல்லும்போது, சிறிய மனங்கள் எப்போதும் மத்தவங்கள பத்தியே பேசும். ஆஹா, எவ்வளவு அழகா சொல்லி இருக்காங்க பாருங்க. ஒட்டுமொத்த மனிதகுல மாண்புகளை பத்தி மூணே வரிகளை சொல்லிட்டாங்க இல்லையா? இதோட அர்த்தம் என்னன்னு இப்போ நாம ஒரு குட்டி கதையில பார்க்கலாம். இங்கே கூடியிருக்கும் கூட்டத்தை பாருங்க. அவங்க எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து ஏதோ பேசிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பேசுறாங்கன்னு கவனிச்சு பார்த்தா அவங்க புது புது ஐடியாக்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க. எப்படி இந்த உலகத்தை இன்னும் அழகா மாத்தலாம், எப்படி புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கலாம், எப்படி எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம், இப்படித்தான் அவங்களுடைய பேச்சு இருக்கும். அவங்க மனசு எப்பவும் புதுமையான விஷயங்களை யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அவங்க பேசுறது மத்தவங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா அவங்களுடைய ஒவ்வொரு கருத்தும் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதா இருக்கும். இவங்கதான் சிறந்த மனங்கள் கொண்டவங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தள்ளி பாருங்க. அங்க இன்னொரு கூட்டம் உட்கார்ந்து இருக்காங்க. அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு கவனிச்சீங்களா? அவங்க நேத்து என்ன நடந்துச்சு, இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பேசிட்டு இருக்காங்க. யார் எங்க போனாங்க, என்ன செஞ்சாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுல அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். உலகத்துல நடக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுதான். ஆனா அவங்களுடைய பேச்சு பெரும்பாலும் நடந்த விஷயங்களை சுத்தியே இருக்கும். அதுக்கு மேல அவங்க ஆழமா யோசிக்க மாட்டாங்க. இவங்கதான் சராசரி மனங்கள் கொண்டவங்க. சரி, இப்போ இன்னும் ஒரு பக்கம் பாருங்க. அங்க ஒரு சின்ன கூட்டம் உட்கார்ந்து இருக்காங்க. அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு கொஞ்சம் உன்னிப்பா கவனிங்க. அவங்க ஒருத்தரையொருத்தர பத்தி பேசிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, இவங்க எப்படி இருக்காங்கன்னு மத்தவங்களோட குறைகளை இல்லன்னா நிறைகளை பத்தியே பேசிட்டே இருப்பாங்க.
மத்தவங்களோட வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுல அவங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். ஆனா அவங்களுடைய பேச்சு பெரும்பாலும் யாரையாவது பத்தியோ இல்லன்னா அவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பத்தியோதான் இருக்கும். இதுல பெருசா யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இருக்காது. இவங்கதான் சிறிய மனங்கள் கொண்டவங்க. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தரோட மனசும் ஒவ்வொரு விதமா யோசிக்கும். சில பேர் எப்பவும் புது விஷயங்களை கத்துக்கறதுலயும் நல்ல கருத்துக்களை பேசுறதுலயும் சந்தோஷப்படுவாங்க. சில பேர் சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் காட்டுவாங்க. இன்னும் சில பேர் மத்தவங்கள பத்தி பேசுறதுலயே நேரத்தை செலவழிப்பாங்க. இதுல எது நல்லது எது கெட்டதுன்னு நாம சொல்ல வரல. ஆனா நாம எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறோம்னு யோசிச்சு பார்க்கணும். நாமளும் புதுசா ஏதாவது கத்துக்கணும்னு நினைச்சா, நல்ல கருத்துக்களை பேசணும்னு நினைச்சா, இந்த உலகத்துக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைச்சா நாம யாரை மாதிரி இருக்கணும்? கண்டிப்பா சிறந்த மனங்கள் கொண்டவங்கள மாதிரிதான் இருக்கணும். சின்ன வயசுல இருந்து நாம புதுசு புதுசா விஷயங்களை கத்துக்கிட்டே இருக்கோம். ஏன் கத்துக்கிறோம்? நம்ம அறிவை வளர்த்துக்கிறதுக்கு. அந்த அறிவை வச்சு நாம என்ன பண்ணலாம்? நல்ல கருத்துக்களை உருவாக்கலாம். அந்த கருத்துக்களை மத்தவங்க கூட பகிர்ந்துக்கலாம். அப்படி பகிர்ந்துக்கும் போது என்ன ஆகும்? எல்லாரும் சேர்ந்து இந்த உலகத்தை இன்னும் அழகா மாத்தலாம். புது நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கலாம். கஷ்டப்படுறவங்களுக்கு உதவலாம். இயற்கையை பாதுகாக்கலாம். எவ்வளவோ நல்ல விஷயங்கள் பண்ணலாம் இல்லையா? ஆனா நாம எப்பவும் மத்தவங்கள பத்தியே பேசிட்டு இருந்தா என்ன ஆகும்? நம்ம நேரமும் வீணாகும். மத்தவங்க மனசும் கஷ்டப்படும். யாரை பத்தியும் தப்பா பேசக்கூடாது. எல்லாரையும் மதிக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கு. அதுல நாம தலையிடக்கூடாது. நம்மளோட கவனம் எப்பவும் நல்ல விஷயங்களையும் புதுமையான யோசனைகளையும் இருக்கணும். சராசரியா யோசிக்கிறது தப்பு இல்ல. உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது முக்கியம்தான். ஆனா அதோட மட்டும் நம்மளோட அறிவு நின்னுடக்கூடாது. ஏன் இப்படி நடக்குது? இதுக்கு என்ன தீர்வு? இதை எப்படி இன்னும் நல்லா பண்ணலாம்னு யோசிக்கணும்.
ஒரு விஷயத்தை மேலோட்டமா பார்க்காம அதுக்குள்ள இருக்கிற ஆழமான விஷயங்களை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். குழந்தைகளா, நீங்க என்ன பண்ணலாம்? உங்களுடைய பாடங்களை நல்லா படிங்க, புதுசா நிறைய விஷயங்களை கத்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்களோட சேர்ந்து விளையாடும் போது புது விளையாட்டுகளை யோசிங்க, கதைகள் படிங்க, படங்கள் பாருங்க, அதுல இருந்து நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஆசிரியர்களோடையும் பெற்றோர்களோடையும் உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை கேளுங்க. அவங்க உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. பெரியவங்களா நீங்க என்ன பண்ணலாம்? நீங்களும் எப்பவும் கத்துக்கிறதை நிறுத்தாதீங்க. புது புத்தகங்கள் படிங்க, நல்ல திரைப்படங்கள் பாருங்க, மத்தவங்களுடைய நல்ல கருத்துக்களை கேளுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, உங்களுடைய அனுபவத்தை மத்தவங்களோட பகிர்ந்துக்கோங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்க முயற்சி பண்ணுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளுடைய மனசு ஒரு தோட்டம் மாதிரி. அதுல நாம என்ன விதையை விதைக்கிறோமோ அதுதான் வளரும். நாம நல்ல கருத்துக்களை விதைச்சா அது நல்ல மரமா வளர்ந்து நிறைய பேருக்கு பயன் கொடுக்கும். நாம சும்மா மத்தவங்கள பத்தியே பேசிட்டு இருந்தா அது ஒரு களை மாதிரி நம்ம நேரத்தையும் மனசையும் வீணாக்கிடும். அதனால குழந்தைகளா பெரியவங்களா எல்லாரும் இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணுவோம். நாம எல்லாரும் சிறந்த மனங்கள் கொண்டவங்களா இருக்க முயற்சி பண்ணுவோம். புதுசு புதுசா யோசிப்போம், நல்ல கருத்துக்களை பேசுவோம். இந்த உலகத்தை இன்னும் அழகா மாத்துறதுக்கு நம்மளால முடிஞ்சதை செய்வோம். எலினார் ரூஸ்வெல்ட் சொன்ன அந்த வார்த்தைகள் எப்பவும் நம்ம மனசுல இருக்கட்டும். சிறந்த மனங்கள் கருத்துக்களைப் பற்றி விவாதிக்கும், சராசரி மனங்கள் நிகழ்வுகளைப் பற்றி விவாதிக்கும், சிறிய மனங்கள் மற்றவர்களைப் பற்றி பேசும். இப்ப இந்த மூணு மனங்கள்ல இருந்து நம்ம மனம் எப்படி இருக்கணும்னு நாம தான் முடிவு பண்ணணும். சிந்திப்போம், செயல்படுவோம், சிறந்தவர்களாக இருப்போம். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல கதையில் சந்திப்போம்.